உச்ச நீதிமன்றமே தலையிட்டு உங்கள் மீது வழக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு தேவையான அனைத்து ஆதாரங்களும் இருக்கிறது.
ம்
ஆகையால் நீங்கள் குற்றவாளியாக அமைச்சராக தொடர முடியாது. தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதிக்கு விஷன் டூ ஹண்ட்ரடில் ஒரு ஹண்ட்ரடு அமைச்சர் நேரு. நேரு மாதிரி என்ன புகார் சொன்னாலும் நேருவை நீக்குவதாக இல்லை இந்த அமைச்சரவை.
ம்
நேரு பாதுகாக்கப்படுகிறார். நேரு அதிமுகவை சேர்ந்த வேலுமணியோடு அந்த டாஸ்மார்க் அப்படியே தான் இருக்கும்.
ம்
நீங்கள் நானூற்றி எழுபத்தி நாலுன்னா ஏறக்குறைய ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் கரூர் ஆட்கள்கிட்டருந்து அதை எடுக்கவே இல்லை யார்?
ம்
முத்துசாமி. கரூர் ஆட்கள் தான் அந்த டாஸ்மார்க்கை கட்டுப்படுத்தினார்கள். ரெண்டாயிரம் டாஸ்மார்க் ஏன் கட்டுப்படுத்துகிறான்? பொதுச் செயலாளராக இருந்தால் தனக்கு எந்த பலனும் இல்லை, எந்த மரியாதையும் இல்லை. கலெக்டர் வரமாட்டார், எஸ்பி வரமாட்டார், ஏசி டிசி யாரும் வரமாட்டாங்க. ஆனால் மந்திரியாக இருந்தால் தான் அத்தனை வசதிகளும் கிடைக்கும். ரெண்டாவது, தன்னுடைய மகனுக்கு எதிர்காலத்தில் முடிசூட்டுவதற்கு மந்திரியாக இருந்தால் தான் முடியும். அப்பா சபாநாயகராக இருந்தார். அது அந்த பேரெல்லாம் கெட்டு போயிடும். இந்த சட்டசபை கூட்டத்தோட முடித்து அஞ்சு வருஷம் முழுமை பண்ணிட்டு போயிடும். குடும்ப உறுப்பினர்களுடைய அழுத்தம் காரணமாக தான் மந்திரி சபையில் நீடிக்கிறார். நிதியமைச்சராக முதலமைச்சருக்கு பக்கத்தில் இருந்தவர் இப்போ ஐடி மினி மினிஸ்டரா கடைசி பெஞ்சில் நிற்கிறார். இதெல்லாம் ஏன் பொறுத்து கொள்ளுகிறார்னா, vijay மூன்று சதவீத வாக்கு திமுக கொடுத்துட்டு இருக்கு. அந்த மூணு சதவீதம் திமுக வந்து வெளியே வந்துடும். அப்போது மூன்று சதவீதம் vijay கிறிஸ்தவர் வாக்கு, மூன்று சதவீதம் எல்லா ஊர்லையும் இருக்கக்கூடிய சேரி ஓட்டு, தலித் பகுதியில் இருக்கிற ஓட்டு, எத்தனை ஓட்டு இருக்கோ சிந்தாமல் சிதறாமல் அப்படியே திமுக விழுகுது.
ம்
அப்போ இந்த மூணு மூணு ஆறு சதவீதம் ஓட்டு vijay பின்னாடி திரும்ப வந்தால்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அமைச்சரவையில் மாற்றம் இதுதான் கடந்த சில நாட்களாக பேசு பொருளாக இருக்கு. காரணம் வந்து senthil balaji அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு நிபந்தனை. நீங்க அமைச்சராக தொடர விரும்புறீங்களா இல்லை ஜாமீன் கொடுக்கணும், எது வேணும் உங்களுக்கு, அமைச்சர் பதவியா ஜாமீனா அப்படின்ற ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. அதற்கான கெடுவாக திங்கட்கிழமை வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த திங்கட்கிழமைக்குள்ள நீங்க உங்களோட பதிலை சொல்லணும் அப்படின்றத. அன்றைய தினம் வாக்குவாதம் கூட இது வாதம் கூட வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கபில் சிபல் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அப்படின்ற நிலையில இப்போ நடந்துட்டு இருக்கும்போது சட்டப்பேரவையில மசோதா தாக்கல் செய்யறதை வந்து senthil balaji தான் அந்த நிகழ்ச்சி நேரில் கடைசியாக மசோதா தாக்கல் செய்யறதா இருந்தது. ஆனால் அவருக்கு பதிலாக அமைச்சர் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் அந்த மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்கார். கிட்டத்தட்ட இது வந்து senthil balaji அவர்கள் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார் அப்படின்ற தகவலை ஊர்ஜிதப்படுத்துது. senthil balaji இன்னும் சிலர் கூட அமைச்சரவையில் மாற்றம் இருக்கலாம் அப்படின்ற விஷயங்களும் தகவல்களும் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும்போது என்ன நடக்குது, செந்தில் பாலாஜிக்கு என்ன ஆகும், அடுத்து வேற யார் மாற்றங்கள் எதுவும் இருக்கா, சட்ட அமைச்சரவையில் எதுவும் மாற்றங்கள் இருக்கான்னு பல கேள்விகள் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கு senthil balaji ஒரு மிக முக்கியமான ஒரு அதிகார மையமாக திமுக உருவாக்க நினைத்து உருவாக்கி வைத்திருந்தது.
ம்.
ஆனால் இப்பொழுது செந்தில் பாலாஜியினுடைய அரசியல், அமைச்சர் அரசியல் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது.
ம்.
நீங்கள் வேறு எங்கு இருந்தாலும் இதை சரி செய்திருக்கலாம். ஆனால் உச்ச நீதிமன்றமே தலையிட்டு உங்கள் மீது வழக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு தேவையான அனைத்து ஆதாரங்களும் இருக்கிறது.
ம்.
ஆகையால் நீங்கள் குற்றவாளியாக அமைச்சராக தொடர முடியாது. பழைய வழக்கு, ஓட்டுநர் நடத்துனர் வழக்கு, அது நிலுவையில் இருக்குது, அது ஜாமீன். இப்போ அடுத்து டாஸ்மார்க் வழக்கம் வந்துருச்சு. இந்த இரண்டு வழக்குகளுமே அவர் அமைச்சராக நீடிப்பதற்கு தகுதி இல்லை. உச்ச நீதிமன்றமே சொன்ன பிறகு வேறெங்கும் முறையிட முடியாது. அதே உச்ச நீதிமன்றம் தான் செந்தில் பாலாஜியை விட பல மடங்கு, ஏறக்குறைய ரெண்டாயிரம் கோடி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் லாரிகளில் ஐந்து மாவட்டத்தை கடந்து ponmudi, விழுப்புரம், திண்டிவனம், செங்கல்பட்டு, சென்னை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் லாரிகளில் செம்மண் கடத்தப்பட்டிருக்கு.
ம்.
அப்பா கனிம வள அமைச்சர், மகன் கனிம வள ஒப்பந்தக்காரர்.
ம்.
ஆனால் அந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் அவரை தானாக முன் வந்து பதவி ராஜினாமா செய்ய சொல்லி ராஜினாமா பண்ணிட்டார். உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றம் ஆளுநருக்கு அவசரமாக உத்தரவு பிறப்பிக்குது. அவர் உடனே மந்திரி பதவி, அவர் ம மந்திரியாக நீடி நீடிப்பதற்கான அனைத்து உத்தரவுகளையும் உச்ச நீதிமன்றமே பிறப்பிக்குது.
ம்.
ஆனால் ponmudi உச்ச நீதிமன்றத்தால் காப்பாற்றப்பட்டு மீண்டும் மந்திரியாகிறார். அதே போல் உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த உச்ச நீதிமன்றம் கொடுத்த ஜாமீனை உயர் நீதிமன்றத்திற்கே போகாமல் senthil balaji வழக்கு அதே உச்ச நீதிமன்றம் ஜாமீனை ரத்து செய்வதா அல்லது மந்திரி ச சபையிலிருந்து விலகிறியா, இப்படி இரண்டுமே முரணான இரண்டு தீர்ப்புகள். இதில் திமுகவால் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியல. இப்போது விஷன் டூ ஹண்ட்ரடுக்கு senthil balaji அவசியம்.
ம்.
தமிழ்நாட்டுடைய மேற்கு மற்றும் வடக்கு பகுதிக்கு, தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதிக்கு விஷன் டூ ஹண்ட்ரடில் ஒரு ஹண்ட்ரடு அமைச்சர் நேரு.
ம்.
நேரு மாதிரி என்ன புகார் சொன்னாலும் நேருவை நீக்குவதாக இல்லை இந்த அமைச்சரவை.
ம்.
நேரு பாதுகாக்கப்படுகிறார். நேரு அதிமுகவை சேர்ந்த வேலுமணியோடு ஜக்கி பிஜேபி நெருக்கம், இரண்டு பேரும் தொடர்புக்கு அமித்ஷாவை சந்திக்கிறார். பிஜேபி தன்னை எப்படியாவது காப்பாற்ற சொல்லி நேரு மன்றாடுகிறார். இப்போ அவர் பக்கம் இன்னும் அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ இன்னும் பாயலை. செந்தில் பாலாஜி ஒரு விக்கெட் வீழ்த்தப்பட்டு விட்டது.
அவருக்குமே தான் இடி ரைட்லாம் நடந்திருக்கு அவருடைய அவர் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல.
ஆ
இன்னும் அதற்கான எந்த இதுவும் கிடைக்கல.
ஆமாம், அப்போது ஒரு விக்கெட்டு வீழ்த்தப்பட்டு விட்டது. இன்னொரு விக்கெட் வீழ்த்தப்பட்டால் திமுகவே வீழ்த்தப்படும்.
இந்த ரெண்டு பேரை இந்த ரெண்டு நபர்கள்னால
ஆ ஆமாம், இந்த ரெண்டு நபர்கள் செய்கிற வேலையை அமைச்சரவையில் இருக்கிற இருபது மந்திரிகள் சேர்ந்தாலும் செய்ய முடியாது. ரெண்டு மந்திரிகள் தான் திமுக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த விஷன் டூ ஹண்ட்ரடு ரெண்டு ஹண்ட்ரடை நம்பி தான் இருந்தது. ஆனால் இப்போ ரெண்டு ஹண்ட்ரடுமே அவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கே பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு.
ராஜினாமா செஞ்சிட்டாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜாமீன்ல தான் வெளியே இருக்க போறாரு. எல்லா அதே தானே நடைமுறைகள் எல்லாம் நடக்க தானே போகுது. அமைச்சர் மட்டும்தானே கிடையாது.
இல்லை, அமைச்சர் கிடையாதுன்னு சாதாரணமாக சொல்லிட்டீங்க. அமைச்சர் இருந்தால் தான் அந்த அதிகாரம் செலுத்த முடியும்.
ம்
மாவட்ட ஆட்சியாளர்களை, மாவட்ட கண்காணிப்பாளர்களை, மாவட்ட செயலாளர்களை சைரன் வைத்த அந்த அதிகாரத்துக்கு தான் செந்தில் பாலாஜிக்கு ஆன அதிகார மையமாக மாறும். அதிகார மையம் என்பதே ஆட்சி ஆட்சிக்கு வருவதற்கான ஒரு வழிதான். அப்போ அந்த அதிகாரம் இல்லை இல்லை என்றால் அவரால் வேலை வாங்க முடியாது.
ம்
ஒரு கலெக்டரையோ ஒரு எஸ்பியோ இல்லை அது ஒரு இன்னொரு டெப்டி கலெக்டரோ ஒரு காவல்துறை உயர் அதிகாரியோ ஐஜியோ சாதாரண எம்எல்ஏ பெரிய அளவில் அவர்களை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. அமைச்சராக இருந்தால் கட்டுப்படுத்தலாம். அதற்காகத்தான் நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் அவருடைய அந்த இலாக்கா போர்ட்போலியோ காத்திருந்தது. நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் அவருடைய அமைச்சரவை அலுவலகம் பாதுகாப்பாக பூட்டப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய நாற்காலி தூசு துடைத்து குப்பை கூலங்களை துடைத்து அவருக்காக தினம் தினம் இன்று வருவார் நாளை வருவார்னு நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் அவருடைய உதவியாளர் அந்த ஓஏ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு தினம் அவருடைய அலுவலகத்தை துப்புரவாக்கி வைத்திருந்தார். இது இது வந்து திமுகவினுடைய உத்தரவு.
ம்
ஆனால் இப்போ உச்சநீதிமன்ற உத்தரவு திமுக உத்தரவை விட வலிமையானது. அதனால் செந்தில் பாலாஜி ஒன்றும் செய்துவிட முடியவில்லை.
ம்
செந்தில் பாலாஜியிடம் இருக்கிற ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கான். கரூர் கம்பெனிஸ் என்கின்ற அந்த கரூர் ஆட்கள் அவர்கள் தான் செந்தில் பாலாஜியினுடைய பலமே. இந்த ரெண்டாயிரம் பேரும் குறைந்தது ஒரு இரநூத்தம்பது பேர் தொடர்பில் இருக்காங்க. ரெண்டாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேரை எங்கே வேண்டுமானாலும் உட்கார வைப்பார்கள்.
ம்
ஒரு டாஸ்மார்க் கடையில் பத்து லட்ச ரூபா வருமானம் வருது ஒரு கரூரை சேர்ந்த ஒருத்தருக்கு. இப்படி ரெண்டாயிரம் டாஸ்மார்க்குகள் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. நாலாயிரத்தி எட்நூறு ஐயாயிரம் டாஸ்மார்க் கடை இருக்குது. இதில் ரெண்டாயிரம் கடை செந்தில் பாலாஜியிடம் மட்டுமே, செந்தில் பாலாஜியினுடைய கரூர் ஆட்கள் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு.
அப்போ இவர்கள் அந்த இரநூத்தம்பது பேரை தொடர்ச்சியாக மெயின்டைன் பண்ணணும். முதலமைச்சர் எங்கே போனாலும் சரி, முதலமைச்சருடைய இளவல் துணை முதலமைச்சர் எங்கே போனாலும் சரி, ஐம்பதாயிரம் நாற்காலிகள் ஐம்பதாயிரம் பேர் நிரப்பப்பட வேண்டும். அது எங்கே? சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தான் நிலைமை. ஆனால் அமைச்சராக இருந்து செய்த வேலையை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து செய்ய முடியாது.
ம்.
அப்போ அதற்காக அவருக்கு மீண்டும் ஒரு அதிகாரமிக்க பதவியை கொடுத்தால் மட்டும்தான் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை அவர் சந்திக்க முடியும். இப்போ vijay கோயம்புத்தூருக்கு அந்த பூத்து கமிட்டி போட்டுட்ருக்கார். அறுபத்தி எட்டாயிரம் பூத்து பூ பூத்துக்கள் அங்கே பூரா நீங்கள் முப்பத்தையாயிரம் பூத்தை செந்தில் பாலாஜியும் முப்பத்தி ஐயாயிரம் பூத்தை நேருவும் பங்கு போட்டு அவர்களை ஆளுமை செய்ய வேண்டியிருக்கு. முதல்ல பூத்து கமிட்டியில் அதிமுக தான் உட்காந்துருப்பான்.
ம்.
இப்போ மீண்டும் vijay ஆட்களும் பூத்து கமிட்டியில் உட்கார ஆரம்பிச்சிருப்பான். இது எப்படின்னா திமுகவினுடைய வாக்கு வங்கி அதிகரிப்பதற்கான பல சூத்திரங்கள் இருக்குது. அந்த சூத்திரங்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தப்படும். ஏன் ஏன் நிறுத்தி நிறுத்தப்படும்னா, அதிமுக திமுக இரண்டு பேருமே ஒப்பந்தம் அடிப்படையில் ரெண்டு பேரும் வேலை செய்யக்கூடியவர்கள். ஆனால் புதிதாக ஒரு பார்ட்னர் வர்றார், அவர் தான் vijay.
vijay. ம்.
அப்போது விஜயை எப்படி விலை பேசுவது, vijay ஆட்களை அதிமுக எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, திமுக எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுறது, திமுக அதிமுக இரண்டு பேருமே அங்கே இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளை தங்களுடைய கட்டுப்பாடு கொண்டு வந்துடுவாங்க. எப்போ? நாலு மணிக்கு மேலே.
ம்.
நாலு மணி வரைக்கும் தான் அரசு அதிகாரம் அங்கே செயல்படுத்தப்படும். நாலு மணிக்கு மேலே அத்தனை அங்கே இருக்கிற பூத்தில் இருக்க அதிகாரிகள் பூரா ஆளுங்கட்சியுடைய கட்டுப்பாடுகள் வந்து வந்து விடுவார்கள். நான் பார்த்தேன், ஈரோட்டில் நான் பார்த்தேன், நேரடியாக பார்த்தேன். நாம் தமிழர் வேட்பாளர்கள் ஆறு பேர் இருந்தாங்க. ஆறு பேருக்கும் காலையிலேருந்து அவர்கள் பேரம் பேசப்படுது, ஐம்பதாயிரம் ரூபா ரேட்டு கிளம்பிருங்கன்னு. அவர்கள் நாலு மணிக்கு மேலே காணோம். நாம் தமிழர் ஆட்கள் பூரா எங்கே போனாங்கன்னே தெரியல. இப்படித்தான் திமுக அதிமுக இரண்டு பேருமே நான்கு மணி வரை தான் அரசு அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு இருப்பார்கள். அதிகாரிகள் ஜனநாயகபூர்வமாக செயல்படுவார்கள். நாலு மணிக்கு மேலே யார் யார் வரலையோ அவர்களெல்லாம் ஆவியாக வந்து அங்கே ஓட்டு போட்டு போயிடுவாங்க. பேய் பெசாசா ஆவியாக வந்து ஓட்டு போட்டு போயிடுவாங்க. அப்போ எப்படி நடக்குது இது? இதுதான் பூத்து கமிட்டி.
அதிகாரிகள் எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கோ அந்த கட்சிக்கு அவர்கள் அடிபணிந்தே ஆக வேண்டும். இல்லைன்னா அடிபணியவில்லை என்றால் அடிதான் பணியும். இப்படி தான்.
இல்லை, இந்த இந்த அமைச்சரவையில் இப்போ மாற்றம் வரும், இன்றையோ இல்லை நாளைக்குள்ளேயோ மாற்றம் வரும் அப்படின்னும் போது senthil balaji கிட்டத்தட்ட ஒரு ராஜினாமா அப்படின்றது, ponmudi க்கும் கிட்டத்தட்ட இதே நிலை அப்படின்னு சொல்லப்படுது. இதில் துரைமுருகன் அவர்கள் பேருமே அப்பப்போ அடிப்படுது. இன்னொரு பக்கம் PTRக்கு மீண்டும் ஒரு அதிகாரம் ஒரு வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அமைச்சராகவே அவர் தொடர்ந்தாலுமே கூட இன்னொரு கூடுதலாக அவருக்கு ஏதாவது அதிகாரங்கள் வழங்கப்படும். அதற்கு காரணமும் சட்டசபையில் அன்னைக்கு அவர் பேசினது இதெல்லாம் வந்து இல்லை புதுமுகங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டாங்க. அப்போ செந்தில் பாலாஜியோடைய அந்த இலாக்கான்றது யாருக்கு போகும்? அதே முத்துசாமி, தங்கம் தென்னரசு அவங்களுக்கு தான் போகுமா, இல்லை புதுசாக யாராவது வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை இல்லை இபி தங்கம் தென்னரசுக்கு, டாஸ்மார்க் முத்துசாமிக்கு அதே தான்.
ம், அதே தான்
ஏன்னா இது வந்து senthil balaji ஆலோசனைப்படி தான் தங்கம் தென்னரசும் முத்துசாமி செயல்படுவாங்க.
முத்துசாமி.
அந்த டாஸ்மார்க் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் நானூற்றி எழுபத்தி நாலுன்னா ஏறக்குறைய ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் கரூர் ஆட்கள்கிட்ட அதை எடுக்கவே இல்லை. யார்?
ம்.
முத்துசாமி. கரூர் ஆட்கள் தான் அந்த டாஸ்மார்க்கை கட்டுப்படுத்தினார்கள். ரெண்டாயிரம் டாஸ்மார்க் ஏன் கட்டுப்படுத்துகிறான்? திமுகவுக்கான வாக்கு வங்கியை உற்பத்தி செய்யக்கூடிய நபர்கள் தான் இந்த செந்தில் பாலாஜியினுடைய கரூர் கம்பெனி ரெண்டாயிரம் பேர்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அப்புறம் எப்படி அவங்களோட டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும்? senthil balaji இல்லாமல் அந்த இடத்துக்கு யார் வருவா? அப்போ
இல்லை, senthil balaji இல்லை என்றாலும் கூட செந்தில் பாலாஜியினுடைய அதிகாரம் முழு இடத்துலையும் செலுத்தப்படும்.
ம் ம்
senthil balaji வேலையை முத்துசாமி செய்ய முடியாது. ஏன் முத்துசாமி கொடுக்குறாங்கன்னா, முத்துசாமி செந்தில் பாலாஜியின் ஆலோசனையோடு செயல்படுவார். இபியில் தங்கம் தென்னரசு அமைச்சராக இருந்தாலுமே அத்தனையும் senthil balaji ஆலோசனையோடு தான் செயல்படும். ஏன்னா senthil balaji இது அப்படியே பார்ட்டி ஃபண்டாக மாற்றக்கூடிய கலை கலை தெரிஞ்சவர்.
ம்
இரநூறு தொகுதி, ஒரு தொகுதிக்கு இருபத்தஞ்சி கோடி ரூபானா இரநூறு தொகுதிக்கு ஐயாயிரம் கோடி ரூபாயில் பாதி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை தேர்தல் நிதியாக சேர்த்தக்கூடிய வல்லமை பெற்றவர் senthil balaji நேரு. அதுதான் திமுகவுக்கு பெரிய பலம்.
ம்
ஆனால் பாஜகவுக்கு அதுதான் பெரிய பலவீனமாக பார்க்குது.
பொன் பொன் ponmudi அவர்களுடைய மாற்றம் ஏன் நடக்குது?
அதனால தான்
இந்த ஒரு காரணம் தானா? அவர் பேசின இந்த சைவம் வைஷ்ணவம்னு பேசினது தான் காரணமா, இல்லை வேற எதுவும் காரணம் இருக்கா அவர் மாத்துறதுக்கு?
இல்லை, ponmudi யை பொறுத்த பொறுத்தவரை பிஜேபியினுடைய கோப பார்வைக்கு ஆளாக நேரிடும், ஆர்எஸ்எஸ்னுடைய கோப பார்வைக்கு ஆளாக நேரிடும்.
ம்
அதனால் ponmudi மாற்றம். ponmudi யை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் அவர் ம மந்திரி சபையிலிருந்து விலகினாலும் உச்ச நீதிமன்றத்தில் ஆணை வாங்கி இப்போ அவர் மந்திரியை தொடர்றார்.
இப்போ அந்த சைவம் வைணவம் இந்த ப சர்ச்சை இல்லைன்னா மந்திரியாகவே நீடிப்பார்.
ம்.
அவரே நீங்கள் கோபாலபுரத்தினுடைய செல்ல பிள்ளை, அதனால் அவர் நீக்குவதற்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
ஏன்னா விழுப்புரம் திண்டிவனம் இதில் சிவி சண்முகத்துக்கு எதிராக அரசியல் பண்ணக்கூடிய வலுவான ஒரு நபர். திண்டிவனம் விழுப்புரம் பகுதியில் திமுகவினுடைய பெரிய தூண். அதனால் அது அதை இழக்க ஸ்டாலின் விரும்ப மாட்டார். ஆகையால் ponmudi இலாக்கா மாற்றம் ஒன்று அமைச்சரவையே மாறும், அவருக்கு அமைச்சர் பதவி எடுக்கப்படும், இல்லைன்னா அது தொடருவார். இலாக்கா மாறுவதற்கெல்லாம் ஒன்றுமே இல்லை அவர்கிட்ட.
ம். ம். ம்.
ponmudi க்கு ஒரு அமைச்சர் பதவி இருந்தால் தான் தேர்தலில் அதிமுகவுக்கு எதிராக.
அப்புறம் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட மாட்டாரா?
ஆமாம், வாய்ப்பே இல்லை.
ஆ ஆ.
அதான் அதுக்காக தான் துணை பொதுச் செயலாளர் நீக்கியாச்சே.
ஓகே, அதுக்கு பதில் தான் அந்த துணை பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களுக்கும் இந்த பேச்சு ஈடுபடுது.
ஆ
அவருடைய வழக்கு அதுவுமே கூட ஆறு மாதத்துல முடிக்கணும், சொத்து குவிப்பு வழக்கு அப்படின்றது வந்திருக்கு. அதற்கான வாய்ப்பு இருக்கா அவருக்குமே?
இல்லை, இந்த சாக்கில் துரைமுருகனை வெளியே தள்ளலான்னு திமுக நினைக்குது.
ம்.
அவர் எப்படியும் ஆனால் ஆனால் என்னால் கட்சி கூட்டி கூட்டி கொண்டு வரப்பட்டவர் ராணிப்பேட்டை காந்தி. அவர் வேலூரில் சைரன்கார அமைச்சராக பணி வருகிற பொழுது நான் சாதாரண எம்எல்ஏவாக இருந்தால் நான் அந்த மண்ணில் பிறந்ததே வேஸ்ட்டு.
ம். அவர் தானே பொதுச் செயலாளர்.
ஆ
அது அதை விட பெரிய பதவி வேணுமா என்ன திமுகல?
இல்லை, மந்திரி பொதுச் செயலாளர் வேண்டாம், எடுத்துங்க, நீங்கள் எடுத்துங்க, எனக்கு மந்திரி வேணும்.
ம்.
பொதுச் செயலாளர் எந்த மரியாதையும் இல்லை. மந்திரியாக இல்லைன்னா சைரன் காரும் கலெக்டரும் எஸ்பியும் மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய நகரம் எல்லாம் ப பக்கத்திலே வரமாட்டான். பொதுச் செயலாளராக இருந்தால் தனக்கு எந்த பலனும் இல்லை, எந்த ம மரியாதையும் இல்லை. கலெக்டர் வரமாட்டார், எஸ்பி வரமாட்டார், ஏசி டிசி யாரும் வரமாட்டாங்க. ஆனால் மந்திரியாக இருந்தால் தான் அத்தனை வசதிகளும் கிடைக்கும். ரெண்டாவது, தன்னுடைய மகனுக்கு எதிர்காலத்தில் முடிசூட்டுவதற்கு மந்திரியாக இருந்தால் தான் முடியும். பல தொழிலதிபர்களை விலைக்கு வாங்க வேண்டியிருக்கு, பல தொழிற்சாலைகளை, ஹவாலா பணம், லண்டனில் இருக்கிற ஓட்டலு, மணல் மணல் மாஃபியா, கரிகால ரத்தனம், இப்படி பல விஷயம் இருக்குது. மந்திரிகளையும் யாரும் மதிக்க மாட்டான்.
ம்.
துணை பொதுச் செயலாளர் அது ஒரு பெரிய அரசு பதவி அல்ல, கட்சி பதவி தான். அது கட்சிக்காரனே வரமாட்டான். ஏன் கட்சிக்காரன் வரமாட்டான்னா, கட்சிக்காரனுக்கு என்ன தேவை? அதிகாரம் தேவை. அமைச்சர்கிட்ட சொல்லி அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளெல்லாம் மணல் கான்ட்ராக்ட் எடுக்கணும்.
ம்.
அதுதான் துரைமுருகனை இவ்வளவு தூரம் நெருக்கிறான். கோடிக்கணக்காக சம்பாதிக்கலாம், ஆற்று மணலை விற்று கோடிக்கணக்காக சம்பாதிக்கலாம். அது துரைமுருகனுடைய ஆசி வேணும். இந்த பக்கம் டாஸ்மார்க்கில் மாதம் பத்து லட்ச ரூபா ஒரு ஒரு கடைக்கு பா தண்ணி பாக்கெட்டு பத்து ரூபாய்க்கு விற்கிது, டம்ளர் பத்து ரூபாய்க்கு விற்கிது. இதனால் senthil balaji பின்னாடி போனால் ஒரு டாஸ்மார்க் எடுத்துடலாம். இரவு பகல் இருபத்தி நாலு மணி நேரம் சாராயம் கிடைக்கும்.
ஆளுங்கட்சி புள்ளி, ஒன்றிய செயலர், நகர செயலாளர் பதவி இருக்கும். பதவி இருக்கிறதுனால அந்த டா பன்னெண்டு மணிக்கு க கடை பூட்டும் போது அப்படியே எடுத்து ஒரு பத்து கேஸ் இங்கே கொடுத்துட்டு போயிடுவோம். எங்கே டாஸ்மார்க் பாரில் இரவு முழுக்க அது விற்கும். இதுக்காக தானே பதவிக்கு பதவி, பட்டம், அமைச்சர் பதவி, ஒன்றியம், நகரம், இப்படி ஆளுங்கட்சிக்கான பதவியில் வருவதற்கான ஒரே போராட்டம். ஐந்தாண்டு காலம் அதிகாரத்தில் இருந்தால் பல கோடி சம்பாதிக்கலாம்.
இல்லை, பிடிஆருக்குமே இப்போ ஒரு அதிகாரம் கொடுக்கப்படலாம் அப்படின்ற செய்திகள் ஒரு பக்கம் வருது. காரணம், அன்னைக்கு ஒரு சட்டசபையில் பேசின விஷயம், அதுக்கு அடுத்த நாள் வந்து அவருடைய ஒரு புத்தக வெளியீட்டில் போய் ஸ்டாலின் அவர்கள் பேசினது அப்படின்னு தொடர்ந்து அவருக்கு ஒரு அதிகாரத்தை வழங்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது, அவரை மாதிரியான ஒரு நபரை அதிகாரம் கொடுத்து மீண்டும் வச்சுக்கிறது நமக்கு நன்மை அப்படின்னு ஒரு பக்கம் திமுக யோசிக்கிறதாகவும் தகவல்கள் இருக்கு. அது உண்மைதானா?
இல்லை, திமுக யோசிச்சா அவரை நிதி அமைச்சரிலிருந்து தூக்கி நிதி இல்லாத அமைச்சராக மாற்றியிருக்க மாட்டார்கள்.
அது ஆரம்பத்தில், அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் கேப் விழுந்துருச்சுல்ல. இப்போ மீண்டும் தேர்தல் வருது இல்லையா?
இல்லை, தேர்தல் வந்தாலும் பிடிஆருடைய வே வேலை மதுரையில் எடுபடாது.
ம்.
ptr பேரனுடைய வேலை அங்கே மதுரையில் மூர்த்தி இருக்கார். அவர் ஒரு அரை கருணாநிதிக்கு சமம்.
அரை கருணாநிதி.
இப்படி இப்போ தளப தளபதி இருக்கார், இப்படி பல பேர் இருக்காங்க. அதனால் கோஷ்டி சேர்த்த தெரியாது, குரூப் பாலிடிக்ஸ் பண்ண தெரியாது ptr பழனிவேல் தியாகராஜனுக்கு. அப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்க தெரியாது, பணம் சம்பாதிக்க தெரியாது, அதை கடைசி வரை கொண்டு போய் சேர்க்க தெரியாது. அப்போ இவரை வச்சு பதவி கொடுத்து இவரை மந்திரியாக்கி என்ன திமுக என்ன பலன்? மந்திரி பதவி விட்டுட்டு அவர் அமெரிக்கா கிளம்புறது தயாராகிட்டார்.
ம்.
அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், ஒரு தாத்தா கட்சியில் இருந்தார் பிடி ராஜன் நீதி கட்சியில், அப்பா சபாநாயகராக இருந்தார். அது அந்த பேரெல்லாம் கெட்டு போயிடும். இந்த சட்டசபை கூட்டத்தோட முடித்து அஞ்சு வருஷம் முழுமை பண்ணிட்டு போயிரு. குடும்ப உறுப்பினர்களுடைய அழுத்தம் காரணமாக தான் மந்திரி சபையில் நீடிக்கிறார். நிதியமைச்சராக முதலமைச்சருக்கு பக்கத்தில் இருந்தவர் இப்போ ஐடி மினி மினிஸ்டராக கடைசி பெஞ்சில் நிற்கிறார். இதெல்லாம் ஏன் பொறுத்து கொள்ளுகிறார்னா, இந்த குடும்பம் திமுக குடும்பம், தந்தை தாத்தா நீதி கட்சி வரலாறு, அதில் அது அதெல்லாம் ஒரு நிறைவுக்கு வந்துவிடக்கூடாது.
ம். ம்.
அதை முடித்து வைத்தவராக ptr பழனிவேல் தியாகராஜ் இருந்துவிடக்கூடாது என்பதுதான் அவன் குடும்ப உறுப்பினர்களுடைய கோரிக்கை. அதை நிறைவேற்றுவதற்காகத்தான் இப்போ அவர் அமைச்சராக நீடிக்கிறார். இந்த அதிகாரம் இல்லாத அமைச்சர் தன்னுடைய வேலை இல்லை, தன்னுடைய மூளைக்கு வேலை இல்லை, வங்கித்துறை அதிகாரியான தனக்கு பொருளாதார ரீதியாக எந்த ஆலோசனையும் கேட்பதில்லை. லஞ்சமானோ பணத்துக்கு கொடுத்து ஜெயிக்க வைக்கணும். இது எனக்கான வேலை இல்லை, நான் கிளம்புறேன், அமெரிக்காவுக்கு கிளம்புறேன். இதுதான் சொந்த குடும்ப உறுப்பினர்களால் தடுத்து நிறுத்தி வைக்கப்படுகிறார். இனி மந்திரி கொடுத்தாலும் வாங்கி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கொடுக்க போகிறாங்க. இல்லை, எந்த இலாக்கா வாங்கினாலும் பணம் வாங்கி கொடுக்கக்கூடிய இலாக்காவாக இருக்கும். இவர் அந்த வேலைக்கு லாய்க்கு இல்லை, இவர் அதுக்கு லாய்க்கு இல்லை, அந்த கதை தான். அப்போது மீண்டும் அமைச்சராக வருவதற்கு அவருக்கான அந்த வாய்ப்பும் இல்லை, வசதியும் இல்லை. வருவதற்கான திமுகவும் அந்த வாய்ப்பை கண்டிப்பாக வழங்காது.
இன்னொரு பக்கம் திமுகவுடைய இலக்கு இருநூறு அப்படின்றது தான். இப்போ நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள், இந்த ஐந்து வருட கால ஆட்சி அப்படின்றத கொண்டு போய் வைக்கும்போது அதற்கான சாத்தியம் எவ்வளவா இருக்கு? இரநூறுன்றதுக்கான, ஏன்னா இப்போ அந்த வார்த்தைகள்லாம் வரதில்லை. இரநூறு அப்படின்ற வார்த்தைகளை ரொம்ப கம்மி பண்ணியிருக்காங்களே, எப்படி பார்க்கலாம் அதை?
திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணி இது திமுகவை மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கூட்டணிக்குள் விஜயை எப்படியாவது அமித்ஷா கொண்டு வந்துடுவார்னு திமுக நம்புது.
திமுக நம்புது.
திமுக நம்புது.
ம்
vijay வ வந்த வந்துவிட்டால் இந்த கூட்டணியினுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்துடும்.
ம்
அது திமுக வெற்றி சதவீதத்தை விட அதிகமாயிரும். இதுதான் இப்போ பிஜேபியினுடைய அரசியல். திமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக பிஜேபி கூட்டணி, vijay தனியாக, சீமான் தனியாக, நான்கு முனை போட்டி நடந்தால் ஓட்டு பிரிஞ்சு போச்சுன்னா திமுக ஜெயிச்சிடும். இதுதான் அவர்களுடைய திட்டம். ஆனால் இப்போ அந்த திட்டம் தவிடு பொடியாகி போச்சு. எப்படின்னா அதிமுக பிஜேபி கூட்டணி விஜயும் இணைவதற்கான வாய்ப்பு நிறைய பெருகிட்டே வருது.
ம்
பெருக பெருக திமுகவுக்கு வாக்கு குறைய துவங்கிடுச்சு. பிஜேபி இருந்ததுனால் முஸ்லீம் வாக்கு போட மாட்டாங்க, கிறிஸ்தவர்கள் வாக்கு போட மாட்டாங்க, தலித் இளைஞர்கள் வாக்கு போட மாட்டாங்க இந்த கூட்டணிக்கு. ஆனால் vijay இந்த கூட்டணியில் இணைவதன் மூலம், பிஜேபி கூட்டணியில் இணைவதன் மூலம் ஜோ ஜோசப் vijay ஜோசப் vijay தான் இப்போ விஜய்க்கான பேர், எல்லாரும் அந்த பேரை உபயோகப்படுத்துகிறாங்க. அப்போது அவரை தவிர மூன்று சதவீத வாக்கு vijay எந்த கூட்டணியில் இருக்கிறாரோ அந்த கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பு வந்துடும்.
அவரை தவிர ம்
அப்போது போன இருபத்தி ஒன்றில் மூணு சதவீதம் தான் திமுக அதிமுக வாக்கு வங்கி சதவீதம். விஜயால் மூணு சதவீதம் கிறிஸ்துவர்கள் வந்தால் இளைஞர்கள் இளைஞர்கள் வீட்டுக்கு ஒருவன் இருக்கான்னு சொல்லி ஜான் ஆரோக்கியசாமி சொல்கிறார். அந்த வாக்கு ஒரு மூணு முதல் அஞ்சு சதவீதம் வந்தால் விஜயால் எட்டு சதவீதம் வாக்கு அதிமுக கூட்டணிக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. போதாக்குறைக்கு சீமானையும் இந்த கூட்டணியில் இணைத்து விட்டால் இது வெற்றி கூட்டணியாக மாறி. அதுதான் இப்போ அண்ணாமலையுடைய வெளியேற்றம், நயினாருடைய பிரவேசம். இது பிஜேபியை அதிமுக அடக்கி ஆள்வதற்கான வாய்ப்பும் வந்திருக்கு.
ம்.
அண்ணாமலை இருந்தால் அதிமுக அரசியல் கட்டுப்பட மாட்டார், நயினார் கட்டுப்படுவார். அப்போ இதெல்லாமே அதிமுகவுக்கு சாதகமான சூழல் வர வர திமுக அந்த சூழலிலிருந்து வெளியே இருக்கிறது. இப்போ சிறுத்தை கூட என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் திமுகவிலே அடிமையாக இருப்போம்னு எந்த பட்டயமும் எழுதி கொடுக்கல, எங்களுக்கும் வேலை வேறு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி வாய்ப்பு இருக்குன்னா விஜயோட தான் வாய்ப்பு. vijay தனியாக நின்னா சிறுத்தை போயிடும், போனால் திமுகவுக்கு மூன்று சதவீத தலித் இளைஞர்கள் வாக்கு குறைச்சிடும். vijay மூன்று சதவீத வாக்கு திமுக கொடுத்துட்டு இருக்கு, அந்த மூணு சதவீதம் திமுக வந்து வெளியே வந்துடும். அப்போது மூன்று சதவீதம் vijay கிறிஸ்தவர் வாக்கு, மூன்று சதவீதம் எல்லா ஊர்லையும் இருக்கக்கூடிய சேரி ஓட்டு, தலித் பகுதியில் இருக்கிற ஓட்டு, எத்தனை ஓட்டு இருக்கோ சிந்தாமல் சிதறாமல் அப்படியே திமுக விழுகுது.
ம்.
அப்போ இந்த மூணு மூணு ஆறு சதவீதம் ஓட்டு vijay பின்னாடி திரும்ப வந்தால் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. திமுக திமுகவினுடைய அந்த வெற்றி பாதை சுக்குநூறாக போவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
இது எப்படி வரும்னா, அமித்ஷா அதிமுக கூட்டணி வலுவடைந்து வாசன், பாமக, தேமுதிக இவர்களெல்லாம் ஒரு கூட்டணியாக உருவாக ஆரம்பித்தால் அந்த பக்கம் காங்கிரஸ், திமுக, சிபிஐ, சிபிஎம், வைகோ, வேல்முருகன் போன்றவர்கள் அந்த பக்கம். ஆனால் திமுகவுடைய வாக்கு மூன்று சதவீதம் தான் இப்போ வெற்றி கோட்டை நோக்கி நிற்கிது சட்டசபை தேர்தலில். நாடாளுமன்ற தேர்தல் கணக்கு வேறு. ஆனால் இந்த மூன்று சதவீதத்தை எப்படியாவது உடைத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் பிஜேபி உடைச்சி வெளியே வந்தார் எடப்பாடி.
ம்.
அது இவ்வளவு நாள் சாத்தியமாகவும் இருந்தது. எஸ்டிபி முபாரக்கு கொடுத்தாரு, இப்படி முஸ்லீமுக்கு தோழனாக காமிச்சார். ஆனால் திமுகவை எப்பேடு பட்டாவது இந்த தேர்தலிருந்து தோற்கடிக்கணுங்கிறது அகில இந்திய அளவில் பிஜேபி கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். அந்த அசைன்மெண்ட்டு படி திமுகவை பாஜக அவ்வளோ சீக்கிரம் அழிக்க முடியாது.
ம்.
இந்தி தெரியாத போடாங்கிற அந்த கொள்கை ஆந்திரா போய் தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகா போய் இப்போ மகாராஷ்டிரா போயிடுச்சு. எல்லாமே இந்தி தெரியாத போடாங்கிறான். ஏன் மராத்தி பேசுங்கிறான், பெங்களூரில் கன்னடம் பேசு, ஹிந்தி பேச முடியாதுங்கிறான். அப்போ அது ஒரு வகையான முன்னேற்றம், பருவநிலை முன்னேற்றம் தான். இதை அகில இந்திய அளவில் சனாதனமாக இருந்தாலும் சரி, பிஜேபியினுடைய கொள்கைகள் உடைக்கப்படுகிற இடம் தமிழ்நாடாக போச்சு.
ம்.
எப்பாடுபட்டாவது நீங்கள் பிஜேபிக்கு அகில இந்திய அளவில் பெரிய வீழ்ச்சி வருவதற்கு முன்பு திமுகவை எப்படியாவது தோற்கடிக்கணும். அதுக்காக யாரோடு வேண்டுமானாலும் கூட்டி சேருவார் அமித்ஷா. vijay சேர்த்துக்குவார், சீமானை சேர்த்துக்குவார். இப்படி ஒரு மகா கூட்டணி. அதிமுக பிஜேபி ஒரு பக்கம் ரகசியமா, திமுக ஒரு பக்கம் ரகசியமா, திமுகவுக்கு வழக்கு, கோர்ட்டு, சிறை, வலுவான ஆட்கள் பூரா வலுவிழந்து போகிறாங்க. அதனால் வலுவாக நிற்கக்கூடிய திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவரும் வலுவிழந்து காணப்படுகிறார். இப்போ இந்த சட்டசபை கூட்டத்தொடர் முடிந்த பிறகு அடுத்த கட்ட அரசியல் நகர்வு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பா பேசுவோம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.